வரன் பார்க்குறப்ப தான் பையனுக்கு பொண்ணு பார்த்து அல்லது பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்து அல்லது நம்மளுக்கே ஒரு பொண்ணு பார்த்து அல்லது நம்மளே சுயமாக மாப்பிள்ளை பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரியான சந்தர்ப்பங்களில் இப்படி பார்த்து பார்த்தே ஜோசியர் ஆயிடுவாங்க. எது வரன் பார்த்து பார்த்தே ஜோசியர் ஆயிடுவாங்க. அப்போது இப்போ ஒரு சில முடிவுகள் அவங்களே சுயமாக எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ எப்படின்னா அதில் ஒரு எடுத்துக்காட்டு, 7ஆம் இடத்துல சுக்கிரன், இந்த ஜாதகம் வேண்டாம், காரணம் ஒழுக்கம் இருக்காது, அல்லது வந்து ஒருத்தியோட குடும்பம் நடத்த மாட்டான், அல்லது ஒரு கல்யாணத்தோட நிற்காது, 2-3 கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இப்படிங்கிற மாதிரியான எண்ணம் நம்மள நிறைய பேர்த்துக்கு உண்டு. ஆனால் இது சரியா அப்படின்னாக்க முற்றிலும் தவறு. 7ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் அவங்க ஒழுக்கம் கெட்டவங்கிறதெல்லாம் காரணமே கிடையாது. அதே மாதிரி காரவ பாவனாஸ்தி வேலை செஞ்சு குடும்பம் கெட்டு போயிருமானா கெட்டெல்லாம் போகாது. இதுக்கு நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. ஒரு சிலதை வேணால் பார்க்கலாம். இப்போ 7ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருக்கார் அல்லது உச்சமாக இருக்கார். அப்போது அந்த 7ஆம் இட சுக்கிரன் ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. 7ல் இருக்கிற சுக்கிரனை குரு பார்க்குறார், அப்பையும் பிரச்சனை இருக்காது. 7ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி, 5ஆம் இடத்ததிபதி, 9ஆம் இடத்ததிபதி பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இருக்கார், அப்பையும் அந்த சுக்கிரனால பிரச்சனை இல்லை. அப்போ எப்பத்தையும் பிரச்சனை வரும் அப்படின்னா சுக்கிரன் 7ஆம் இடத்துல நீச்சபங்க ராஜயோகம் ஆகாமல் நீசமாக மட்டும் உட்காந்துருக்குங்கிற பட்சத்தில் பிரச்சனைகள் வரலாம். 7ஆம் இடத்துல சுக்கிரன் வக்ரமாகி நிற்கிதுங்கிற சந்தர்ப்பத்தில் பிரச்சனைகள் வரலாம். பட் இதில் சிக்கல் என்னென்னா, கல்யாணம் ஆகி ஒரு 2-3 வருஷத்தில் அந்த சுக்கிர தசை வரணும். கல்யாணம் ஆகி 70 வயசில் சுக்கிர தசை வந்துச்சுன்னா டைவர்ஸ் ஆனால் ஆகிட்டு போகுது, அதனால் என்ன இருக்கே அப்படி போயிடலாம். அதனால் 7ல் சுக்கிரன் இருக்குதுங்கிறது கேரக்டரை அசாசினேட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப தப்பு. அந்த 7ல் சுக்கிரன் இருக்க ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா அழகான வாழ்க்கை துணை கிடைக்கும், வாழ்க்கையும் செழிப்பாகவும் அமைதியாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். ஸோ தைரியமாக அந்த மாதிரி ஜாதகம்.